காலை வணக்கம். நாட்டிலே மிகவும் அசாதாரண சூழ்நிலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலிலே காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பிலே விமான விபத்திலே இறந்த அனைத்து குடும்பங்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் சம்பவ இடத்தை நேரிலே சென்று சந்தித்து அனைவருக்கும் ஆறுதல் கூறி விரைவாக அதை தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். மறுபக்கம் நாட்டினுடைய பிரதம அமைச்சர் இன்று வரை மணிப்பூருக்கு செல்லாத ஒரு பிரதம அமைச்சர் இன்று வரை காஷ்மீருக்கு நேரிலே சென்று அந்த இறந்தவர்களுக்கு ஆறுதலோ, அதை தொடர்ந்து நடந்த அந்த தாக்குதலுக்கு அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலோ எதுவும் சொல்லாத நம்மளுடைய பிரதம அமைச்சர் இப்போது அந்த விமான விபத்திலே, அதுவும் குஜராத் என்ற காரணத்தினால் விமானம் விபத்து ஏற்பட்ட அன்று செல்ல முடியாமல் அடுத்த தினம், அதுவும் அதாவது அவர் 90 டிகிரி ரெகுலரா வந்து அந்த போட்டோ ஷூட் நடக்கும், இந்த 90 டிகிரி ஆங்கிள் ஷாட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் ஷாட் போயிடுச்சு. மறுபடியும் எப்பவும் போல அவர் போய் அந்த போட்டோ ஷூட்டை தான் நடத்தியிருக்காரோ ஒழிய அவருக்கு வந்து அந்த உணர்வு பூர்வமான ஆதங்கம், இழந்த குடும்பங்களுக்கு அரசாங்கம் என்ன செய்கிறது, என்ன செய்ய விளைகிறது என்ற எந்த கருத்தையும் இந்த நிமிடம் வரை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கவில்லை. முதலிலே தார்மீக உரிமையேற்று காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இது போல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அந்த துறையினுடைய அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்வார். புல்வாமா பெகல்காம் பகுதியிலே அந்த 4 தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் 200 கிலோமீட்டர் வெளிநாட்டிலே இருந்து இங்கே வந்து தாக்குதல் நடத்தி 26 பேரை காக்கா குருவி சுடுவதைப் போல சுட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த துறையினுடைய உள்துறை அமைச்சர் எந்த தார்மீக பொறுப்பும் ஏற்கவில்லை, தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை? மாறாக கங்கனா ரணாவத், அண்ணாமலை போன்ற நபர்களுக்கு ஒய் பிரிவு, ஜெட் பிரிவு. எப்போது கட்சி ஆரம்பிச்சார் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள், அவருக்கு ஒய் பிரிவு, இது போன்ற பாதுகாப்பு கொடுப்பதற்கு உள்துறை அமைச்சருக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் ஒரு மாநிலமாக இருந்ததை மாநில அந்தஸ்தை குறைத்து அங்கே ஒரு யூனியன் டெரிட்டரியாக உருவாக்கி மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்த பின்னரும் கூட நீங்கள் அந்த பாதுகாப்பை கொடுக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறது? உங்களுடைய அந்த ராணுவம் என்ன செய்கிறது? உங்களுடைய போலீஸ் என்ன செய்கிறது? இதற்கெல்லாம் யார் பதிலில் பொறுப்பேற்றுக் கொள்வது? இதையெல்லாம் மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலே ஒரு அசாதாரண சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பயங்கரவாதத்தை கண்டு நாட்டு மக்களுக்கு அச்சமில்லை. இங்கே நடக்கிறதெல்லாம் வரி பயங்கரவாதம். மாநிலத்திலே கிடைக்க வேண்டிய கல்வி தொகையை அந்த திருப்பி கொடுக்க முடியாத மத்திய அரசு, தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய கொடுக்க வேண்டிய நிதியை சரியாக கொடுக்காத மத்திய அரசு, அதை விடுத்து இங்கே உங்கள் பிரதம அமைச்சர் போய் போட்டோ ஷூட்டுக்கு இருக்காரு. உங்களுடைய உள்துறை அமைச்சர் இன்று வரை ராஜினாமா செய்யவில்லை. மாறாக நடிகர்களுக்கும் உங்களுடைய பாதுகாவலர்களுக்கும் ஒய் பிரிவு ஜெட் பிரிவு என்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நீங்கள் நாட்டை ஆளுகின்ற லட்சணமா? மாறாக எங்களுடைய தலைவர் ஜாதியினுடைய கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் திசை திருப்புவதற்கு அதை முடியாது என்று கூறிக்கொண்டிருந்தீர்கள். இன்று அதே விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆதார் கார்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி, அதை முடியாது என்று சொன்னீர்கள். இன்று அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். 100 நாள் வேலை வாய்ப்பு மிகப்பெரிய ஃபெயிலியர், அது வந்து தோல்வியடைந்தது என்று திட்டம் என்று சொன்னீர்கள். இன்று வரை செயல்படுத்துகிறீர்கள். ஆனால் நீர்த்து போகும் விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் காங்கிரஸ் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தார்மீக உரிமை ஏற்று உங்களுடைய போக்குவரத்து அமைச்சர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். உங்களுடைய உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த வரி பயங்கரவாதத்தை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். சாமானிய மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக இதை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பிலே வன்மையாக கண்டிக்கிறோம். கவர்மெண்ட் ஸ்கூலு, கவர்மெண்ட் காலேஜ் அதிகமா போறதுக்கான இது வந்து கடந்த 2 வருஷமா பெருகிட்டே வருது. நமக்கு இருக்கிறது சிக்கன்னா எல்ஆர்ஜின்னு ஒரு 2-3 காலேஜ் இருக்குன்னா அங்க வந்து நம்ம அவங்க 1000 மாணவர்களை படிக்க முடியும்னு சொன்னா 5000 மாணவர்கள் அப்ளிகேஷன் போடுறாங்க. ஸோ அங்க வந்து டிபார்ட்மெண்ட்ஸ் எச்சு பண்றதுக்கும் அல்லது மாலை நேர கல்வி இல்லாம இருந்தா அதை அறிமுகப்படுத்துறதுக்கும் எப்படி அதை இது கொஞ்சம் இன்னும் அதிகப்படியான மாணவர்களை அமர்த்துறதுக்கு அரசாங்கம் வந்து எங்களுடைய கூட்டணி அரசாங்கம் இருந்தாலும் இந்த நேரத்துல இந்த ஆண்டே விரைவா அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு கல்வி அமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறோம். திருப்பூர் பகுதி தொழிலாளர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள் அதிகமாக இருக்கின்ற பகுதிகளில் காலை நேரத்தில் தொழிலாளர்கள் அவர்களுடைய பணிக்கு செல்லும் போது இருசக்கர வாகனத்திலே செல்கிறார்கள். பல இடங்களிலே சாலைகள் செப்பனிடாமல் இருக்கின்றது. மாநகராட்சியை அணுகும் போது அவர்கள் கூறுகிறார்கள், அந்த பகுதியிலே விரைவாக புது தார் சாலை வரப்போகிறது. இந்த புது தார் சாலை வருவது 6 மாதம், 1 மாசம், ஒரு வருஷம் என்று காலம் தாழ்த்தி கொண்டு போகிறது. ஆதலால் விரைவாக அதை பேட்ச் ஒர்க் என்று சொல்லக்கூடிய செப்பனிடும் பணியை ஒரு 30 நாட்களுக்குள் மாநகராட்சி செய்து தர வேண்டும். இதை கூட்டணி கட்சி என்ற முறையிலே தார்மீக அடிப்படையிலே நம்மளுடைய மாநகராட்சிக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் உங்கள் வாயிலாக மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம்.
அமைச்சராவது ராஜினாமா பண்ணிருக்கோம், அவரும் பண்ணல. இப்போ யார் பொறுப்பெடுத்துக்கிறது? அந்த நிறுவனம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு இறந்தவங்க குடும்பத்துக்கு ஒரு ஒரு கோடி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா, இந்த ஒரு ஒரு கோடியை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் அது வந்து டாடா குடும்பம் வந்து ரொம்ப உயர்வாக தூக்கி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கோடி கொடுத்துட்டாங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது சோசியல் மீடியாலே வருது, தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ரூல், அதை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அரசாங்கம் இதுவரையில் எந்த பொறுப்பெடுத்து யாருக்கும் எதையும் அறிவிக்கல. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? என்ன பாதுகாப்பு? இந்த நாட்டில் வாங்கிட்டு இருக்கிற இந்த வரி பயங்கரவாதத்துக்கு என்ன பாதுகாப்பு? போலியா ஜெயிச்சு இருக்கிற இந்த அரசாங்கத்தை நம்ம எப்படி அகற்றுறது? இதையெல்லாம் வந்து நம்ம தலைவர் ராகுல் காந்தி ஒருத்தர் பேசுறாரு, நம்ம எல்லாரும் பேசுறோம். அதை தாண்டி தமிழகத்தில் நம்மளை பொறுத்தவரைக்கும் இங்கே மாநில அரசு கூட நம்ம கூட்டணியில் இருக்கோம், தேர்தல் கூட்டணி ஓகே. அதை விட
இங்கே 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 பாரு.
அவர்கள் அதே மாதிரி சென்னிமலை பகுதி இருக்குன்னா நெசவாளர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி. அந்த பகுதியினுடைய பிரச்சனை என்ன? இங்கே வந்து நம்ம கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இந்த கொடுத்த வாக்குறுதியை விரைவாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நாம் அதை வலியுறுத்துவோம். இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்கவுங்க பகுதிகள் இருக்குது, அதையே நம்ம வந்து வலியுறுத்துவோம்.